கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை பிலிப்பியர் அதிகாரம் மூன்று வசனம் பனிரெண்டு. நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை கர்த்தர் எதற்காக தெரிந்து கொண்டாரோ அந்த அழைப்பை அறிந்தவர்களாக, அவருக்கு உண்மை உள்ளவர்களாக நாம் ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும். பிலிப்பியர் மூன்று பனிரெண்டில் நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன் என்று பவுல் பிலிப்பியருக்கு எழுதுகிறார். பவுல் கர்த்தருடைய பிள்ளைகளை துன்புறுத்தும்படியாக அவர்களை கொலை செய்யும்படியான ஆணையை பெற்றுக்கொண்டு அதற்காக போனபோது கர்த்தரால் சந்திக்கப்பட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்வை கர்த்தருக்காக அர்ப்பணித்து முழுமையாக தன்னை ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய சித்தத்தை செய்து வாழ்ந்த அவர், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் அவர் என்னை எதற்காக பிடித்து கொண்டாரோ அதை நான் நிறைவேற்றும்படியாக ஆசையாக ஓடுகிறேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அவர் அழைத்த நோக்கத்தை அறிந்து செயல்படுகின்றோமா, அல்லது ஏதோ உலகத்திற்கு ஏற்றபடி நம்மை மாற்றிக்கொண்டு இரண்டு வேஷம் தரித்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்விலே கர்த்தர் எவ்வளவோ நன்மைகளை செய்துள்ளார். அந்த நன்மைகளை பெற்றுக்கொண்ட நாம் அவருக்கு உண்மை உள்ளவர்களாய், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய், அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக நாம் வாழ்கின்றோமா, அல்லது நம்முடைய சித்தத்தை அவர் நிறைவேற்ற வேண்டும் என்று அதற்காக அவரை முறுமுறுத்து கொண்டிருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்வு நம்முடைய சித்தத்தின்படி செய்யப்படுமானால் சமாதானம் உள்ள வாழ்வாக காணப்படாது என்பதை நாம் புரிந்து கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக பிரகாரமான காரியங்களிலும் நம்மை, நம்முடைய குடும்பத்தை முழுமையாக அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் அவர் நம்மிடம் எதிர்பார்க்கின் எதை எதிர்பார்க்கின்றாரோ அவருடைய சித்தம் என்ன என்பதை நாம் அறிந்து செயல்படுவோமானால் நம்முடைய வாழ்வு நிச்சயமாக சமாதானமுள்ளதாக, பரிசுத்தமுள்ளதாக காணப்படும். ஆகவே நம்மை அவருக்கு முழுமையாக ஒப்பு கொடுப்போம். நாம் எல்லாவற்றிலும் தேறினவர்களானோம் என்று எண்ணாமல் என்னிடத்தில் என்ன குறைவு காணப்படுகிறது என்பதை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து அவரிடத்திலே அதை அறிக்கையிட்டு அவரிடத்தில் மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவரை போல நம்மை வாழ ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை அவருக்கேற்ற வழியிலே நடத்தி நாம் பரிசுத்தத்தோடு வாழ நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் தேறினவர்களானோம் என்று ஒருபோதும் எண்ணாமல் நீர் எங்களை தெரிந்தெடுத்த நோக்கத்தை அறிந்தவர்களாய் அதை உணர்ந்து செயல்பட நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். பரலோக ராஜ்யத்தை நாங்கள் அடையும்படியாக, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக ஒவ்வொரு நாளும் உமக்கேற்ற வாழ்விலே நாங்கள் வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களோடு நீர் இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.